Welcome to today education Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவ்வளோ நாள் நம்மளுக்கு SI Nottification வருமா, pc Nottification வருமா அப்படிங்கிற வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஸோ இப்போ SI Nottification வந்து நமக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அவுட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம், அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது coming Monday online application form open ஆகுது. அதோட சப்மிட் பண்ணுற, அதாவது லாஸ்ட் டேட், அதான் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் க்ளோஸ் ஆகுது. அதாவது சம்திங் நம்மளுக்கு ஒன் மந்த்து கேப் இருக்குது, இதுக்குள்ளே அப்ளை பண்ணணும், சரிங்களா? இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரொசீஜர் படி கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, கண்டிப்பாக வீடியோ பார்க்கலாம், சரிங்களா? அதுபோக நம்மளுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இருந்து இதுக்கு முன்னாடி எப்படி அப்படின்னா எக்ஸாம் வந்து, அதாவது அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அப்ளை பண்ணதை நம்மளால் எந்த ஒரு கரெக்ஷனும் பண்ண முடியாது. பட் இப்போ நம்மளுக்கு எப்படி கொண்டு வந்துருக்காங்க, போர்டு எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுக்கு எண்ட் ஆயிரும், அதாவது அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சிடும். பட் அதுலேருந்து பத்து நாள் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நம்மளுக்கு ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுபோக நம்மளுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா number of vacancy. Vacancy S I notification எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்ததுலேருந்து நம்மளுக்கு ஹியூஜ் வேகன்சி தான் வந்திருக்கு, சரிங்களா? ப்ளஸ் ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது short fall vacancy. Short fall vacancy அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரிபிள், அதாவது எஸ்சி எஸ்டி அப்படின்ட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான வேகன்சி தான் ஷார்ட் ஃபால் வேகன்சி. அதாவது நம்மளுக்கு இதில் பார்க்க பார்த்தோம்னா தெரியும், ஷெட்யூல் வேகன்சி ஷெட்யூல் கேஸ்ட்டில் நம்மளுக்கு எஸ்சியில் வந்து மென்னில் ஏழு பேர், உமனில் மூணு பேர், டோட்டலாக பத்து பேர். ஷெட்யூல் ட்ரிபிள் அதாவது எஸ்டி கேஸ்ட்டில் மென்னில் முப்பது பேர், உமனில் பதிமூணு பேர், மொத்தம் நாற்பத்தி மூணு. ஸோ டோட்டலாக ஐம்பத்தி மூணு இது நம்மளுக்கு ஷார்ட் ஃபால் வேகன்சி. மிச்சது எல்லாமே நம்மளுக்கு மெயின் வேகன்சி, நம்மளோட வேகன்சி தான் வரும், சரிங்களா? அது போக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஷார்ட் ஃபால் வேகன்சி இருக்காங்கல்ல, அந்த எஸ்சி எஸ்டி அப்படிங்கிறவங்களுக்கு sports quota, ward quota, B S T M certificate எதுவுமே அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகாது, சரிங்களா? அதாவது இவங்க இதெல்லாமே வச்சு நம்ம கிளைம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கிளைம் ஆகாது. மற்ற எல்லாத்துக்கும் இது ஓகே ஆகும். பட் எஸ்சி கெஸ்ட் அப்படின்னு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கானது அந்த ஷார்ட் ஃபால் வேகன்சியில் இவங்களுக்கு இந்த கோட்டா அப்படிங்கிறதால நம்ம போக முடியாது, சரிங்களா? அது போக இவங்களோட எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனில் இப்போது நம்ம ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா pc, அதாவது pc முஸ்லீம் அவங்களுக்கு எல்லாமே thirty two years, S C S T அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ், டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா thirty five years, destitute widow widow அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி செவன் இயர்ஸ், சரிங்களா? அது போக எக்ஸ் சர்வீஸ்மேன் அது எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி செவன் இயர்ஸ், சரிங்களா? இது போக இதோட நோட்டிஃபிகேஷனோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ மறக்காமல் அதை ஃபுல் டீட்டெயில் பாருங்கள். இது போக எஸ்ஐக்கு இம்பார்ட்டண்ட்டான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் அதுக்கடுத்து நம்ம தொடர்ச்சியாக போட போகிறோம். ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாருமே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.